எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பொதுத்தமிழ் எட்டாம் வகுப்பு இயல் மூன்றுக்கான காணொளி. இதுவரைக்கும் நம்ம world's best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொளிகளை பாருங்கள். முதல் கேள்வி, பேர்தற்கு அரும்பிணிதாம் இவை அப்பிணி தீர்தற்கு உரிய திரியோக மருந்து இவை என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் நீலகேசி. நீலகேசி கூறும் நோயின் வகைகள் மூன்று. பிறவி துன்பங்களை நீக்கும் மூன்று மருந்துகள் நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம். நான்காவது கேள்வி, சமண சமய கருத்துக்களை வாதங்களின் அடிப்படையில் விளக்கும் நூல் நீலகேசி. அடுத்து, நீலகேசியானது கடவுள் வாழ்த்து நீங்கலாக எத்தனை சருக்கங்களை கொண்டது? பத்து. நீலகேசியின் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. உடல் நலம் என்பது பிணி இல்லாமல் வாழ்தல். பிணி இல்லாமல் வாழ்தல். இவை உண்டார் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இவை கூட்டல் உண்டார். தாம் கூட்டல் இனி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தாமினி. தருவரை சருக்கம் இடம்பெற்றுள்ள நூல் நீலகேசி. நோய் வந்தபின் தீர்க்க முயல்வதை விட வருமுன் காப்பதே சிறந்தது. அறிவுடைமை. நல்ல உடல் நலத்திற்கு அடிப்படை உடல் தூய்மை, உடற்பயிற்சி, நல்ல உணவு. அடுத்து, உடலின் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம் எனத் தொடங்கும் பாடலின் ஆசிரியர். உடலின் உறுதி உடையவரே உலகின் இன்பம் உடையவராம் எனத் தொடங்கும் பாடலின் ஆசிரியர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. நித்தம் நித்தம் என்ற சொல்லின் பொருள் நாள்தோறும். அடுத்து, காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர். காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் கவிமணி தேசிக விநாயகம். பேணுவையேல் என்ற சொல்லின் பொருள் பாதுகாத்தல். தேசிக விநாயகம் அவர்களின் சிறப்பு பெயர் கவிமணி. கவிமணி தேசிக விநாயகம் குமரி மாவட்டம் எந்த ஊரில் பிறந்தார்? தேரூர்.
கவிமணி தேசிக விநாயகம் எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார்? முப்பத்தி ஆறு. கவிமணி தேசிக விநாயகம் இயற்றிய நூல்கள் ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை. அடுத்து கவிமணி தேசிக விநாயகத்தின் மொழிபெயர்ப்பு நூல் உமர்கய்யாம் பாடல். மலரும் மாலையும் என்ற நூலின் ஆசிரியர் கவிமணி. அடுத்து காந்தியடிகள் வையம் போற்ற வாழ்ந்தார். வையம்னா உலகம். நலமெல்லாம் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நலம் கூட்டல் எல்லாம். இடம் கூட்டல் எங்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இடமெங்கும். அடுத்து மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் எனத் தொடங்கும் பாடலை இயற்றியவர் திருவள்ளுவர். பழந்தமிழர் அறிந்த மருத்துவ முறைகள் மூலிகை மருத்துவம், அறுவை மருத்துவம், மருந்தில்லா மருத்துவம், யோகம். அடுத்து உடலுக்கும் பிரபஞ்சத்திற்கும் உள்ள ஒற்றுமையை கண்டறிந்து உடலில் ஐம்பூதங்களினால் ஏற்படும் மாற்றங்களை விளக்கியவை சாங்கியம், ஆசிவகம். அடுத்து வேர்பாறு தாளைப்பாறு மிஞ்சினக்கால் பட்ப செந்தூரம் பாரே என்ற வரியை சொன்னவர். வேர்பாறு தாளைப்பாறு மிஞ்சினக்கால் பற்ப செந்தூரம் பாரே என்ற வரியை சொன்னவர் சித்தர்கள். சித்த மருத்துவத்தில் எதிலிருந்து மருந்து தயாரிக்கப்படுகிறது? மூலிகை, தாதுப்பொருள், உலோகம். அடுத்து நோய் நாடி நோய் முதல் நாடி என்று கூறியவர். நோய் நாடி நோய் முதல் நாடி என்று கூறியவர் திருவள்ளுவர். நோய்க்கான காரணங்கள் உணவு, மாசு நிறைந்த சுற்றுச்சூழல், மன அழுத்தம். அடுத்து எடை அதிகரிப்பால் ஏற்படும் நோய்கள் சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு. நடைமுறையில் உள்ள மருத்துவ முறைகள் சில: சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், யுனானி மருத்துவம், அலோபதி மருத்துவம். அடுத்து நலமாக வாழ்வதற்கு எது அவசியம்? ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியான உணவு, சரியான உடற்பயிற்சி, சரியான தூக்கம். அடுத்து தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவத்திற்கு தாவரங்களை பயன்படுத்தினர். தமிழர்கள் மருத்துவத்தில் மருந்து என்பது உணவின் நீட்சியாகவே உள்ளது. உணவின் நீட்சியாகவே உள்ளது.
உடல் எடை அதிகரிப்பதால் ஏற்படும் நோய்களுள் ஒன்று. உடல் எடை அதிகரிப்பதால் ஏற்படும் நோய்களுள் ஒன்று இரத்த கொதிப்பு. அடுத்து சமையலறையில் செலவிடும் நேரம் நல்வாழ்வுக்காக செலவிடும் நேரமாகும். அடுத்து இப்பிரபஞ்சத்திலேயே மிகவும் அடர்த்தியான சிக்கலான ஒரு பொருள் மனித மூளை. மனித மூளை. மனித மூளையில் உள்ள செல்களின் எண்ணிக்கை ட்ரில்லியன். மனித மூளையில் எத்தனை கோடி நியூரான்கள் உள்ளன? பத்தாயிரம் கோடி நியூரான்கள் உள்ளன. மனித மூளையானது எத்தனை பகுதிகளை கொண்டது? மூன்று. மூக்கு கண்ணின் முடிவு எங்குள்ளது? முன்மூளை. முன்மூளை. நம் உடலின் அசைவுகளையும் உணர்ச்சிகளையும் வளர்ச்சியையும் கட்டுப்படுத்துவது சிறுமூளை. சிறுமூளை. மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு எண்ணூறு மில்லி குருதி தேவைப்படுகிறது. அடுத்து மூளை உடம்பின் எடையில் ஒன்றின் கீழ் ஐம்பது, அதாவது ஐம்பதில் ஒரு பங்கை கொண்டுள்ளது. மூளையானது உடம்பிற்கு தேவைப்படும் உயிர்வளி மற்றும் குருதியில் எத்தனை பங்கை எடுத்துக்கொள்கிறது? ஐந்தில் ஒரு பங்கு. அடுத்து இருமல், தும்மல், கொட்டாவி, வாந்தி ஆகிய தன்னிச்சையான செயல்கள் செயல்களை அதாவது செயல்களை செய்யும் உறுப்பு முதுகுத்தண்டின் குறுக்கு இணைப்புகள். அடுத்து இடது பக்க மூளையின் வேலைகள் பேச, எழுத, கணக்கிட, தர்க்க ரீதியில் சிந்திக்க. இடது பக்க மூளை எவற்றையெல்லாம் பார்த்து கொள்கிறது? அறிவாற்றல், பிரச்சனைகளை அலசுதல், சதுரங்கம். அடுத்து மூளையின் எந்த பகுதியில் நாம் வடிவங்களை உணர்கிறோம்? வலது பகுதி. வலது பகுதி. கவிதை எழுதுவது, படம் போடுவது, நடனமாடுவது, நடிப்பது போன்றவை மூளையின் எந்த பகுதியில் நடைபெறுகிறது? கவிதை எழுதுவது, படம் போடுவது, நடனமாடுவது, நடிப்பது போன்றவை மூளையின் எந்த பகுதியில் நடைபெறுகிறது? வலது பகுதி. வலது பகுதி. அடுத்து மூளையின் வலது பகுதி ஆக்கிரமிப்பு அதிகம் உள்ளவர்கள் நடிகர்கள், பாடகர்கள், நடனக்கலைஞர், இசைக்கருவிகளை கையாளுபவர்கள்.
அடுத்து மூளையின் இடது பகுதி ஆக்கிரமிப்பு அதிகம் உள்ளவர்கள் பட்டய கணக்கர், கணக்காசிரியர், இந்திய ஆட்சி பணிக்கு படித்தவர். யாருக்கு முகத்தில் உணர்ச்சிகளை காட்டும் திறமை அதிகம்? யாருக்கு முகத்தில் உணர்ச்சிகளை காட்டும் திறமை அதிகம்? மனிதன். எத்தனை நிமிடத்திற்கு ஒரு முறை மனநிலை மாறுகிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர்? தொண்ணூறு நிமிடத்திற்கு ஒரு முறை. சராசரி மனிதன் தன் வாழ்நாளில் எத்தனை வருடங்கள் தூங்குகிறான்? இருபது வருடங்கள். மனிதன் வாழ்நாளில் எத்தனை லட்சம் கனவுகள் காண்கிறான்? மூன்று லட்சம் கனவுகள். சுஜாதாவின் இயற்பெயர் ரங்கராஜன். சுஜாதாவின் இயற்பெயர் ரங்கராஜன். மின்னணு வாக்கு எந்திரம் உருவாக்கும் பணிகளில் முக்கிய பங்கு ஆற்றியவர் சுஜாதா. சுஜாதா. அடுத்து என் இனிய எந்திரா, மீண்டும் ஜினோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள் என்ற நூலை எழுதியவர் சுஜாதா. தூண்டில் கதைகள் என்ற நூலை எழுதியவர் சுஜாதா. அடுத்து பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எச்சம். அடுத்து எச்சம் எத்தனை வகைப்படும்? இரண்டு. அடுத்து பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம். பெயரெச்சம் இரண்டு வகைப்படும். அதாவது குறிப்பு பெயரெச்சம், தெரிநிலை பெயரெச்சம். அடுத்து செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் பெயரெச்சம். செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் பெயரெச்சம் தெரிநிலை பெயரெச்சம். செயலையோ காலத்தையோ தெளிவாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக காட்டும் பெயரெச்சம். செயலையோ காலத்தையோ தெளிவாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக காட்டும் பெயரெச்சம் குறிப்பு பெயரெச்சம். வினையை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம். அடுத்து வினையெச்சம் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம். செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் வினையெச்சம் தெரிநிலை வினையெச்சம். காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக உணர்த்தி வரும் வினையெச்சம் குறிப்பு வினையெச்சம். அடுத்து ஒரு வினைமுற்று எச்சப்பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சம். ஒரு வினைமுற்று எச்சப்பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சம். அடுத்து முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எச்சம். குறிப்பு வினையெச்சம் காலத்தை வெளிப்படையாக காட்டாது. இலக்கண குறிப்பு. படித்த மாணவன்னா பெயரெச்சம், படித்து முடித்தான் வினையெச்சம். அடுத்து உவமையால் குறிக்கப்படும் பொருள். இந்த மாதிரி சிலது கேட்பாங்க. மடை திறந்த வெள்ளம் போல, அதாவது தடையின்றி மிகுதியாக. உள்ளங்கை நெல்லிக்கனி போல வெளிப்படை தன்மை. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல தற்செயல் நிகழ்வு. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல எதிர்பாராத நிகழ்வு. பசுமரத்து ஆணி போல எளிதில் மனதில் பதிதல், எளிதில் மனதில் பதிதல். விழலுக்கு இறைத்த நீர் போல பயனற்ற செயல், விழலுக்கு இறைத்த நீர் போல பயனற்ற செயல். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினாற் போல ஒற்றுமையின்மை, அதாவது கொட்டினோன்னா அது பிரிஞ்சு போயிடும், அதாவது ஒற்றுமையின்மை. அடுத்து பொறுத்துக. தீர்வன, தீர்வனனா நீங்குபவை. உவசமயம் அடங்கியிருத்தல். நிழல் இகழும் ஒளி பொருந்திய. பேர்தற்கு அகற்றுவதற்கு. அடுத்து திரியோக மருந்து மூன்று யோக மருந்து. தெளிவு நற்காட்சி. திறத்தன தன்மையுடையன. கூற்றவா பிரிவுகளாக பிரிவுகளாக. அடுத்து பூனாய், பூனாய்னா அணிகலன்களை அணிந்தவளே. பிணி துன்பம். ஓர்தல் நல்லறிவு. பிறவார் பிறக்க மாட்டார், பிறவார்னா பிறக்க மாட்டார். அடுத்து பொறுத்துக. மட்டு அளவு. சுண்ட நன்கு. வையம் உலகம். திட்டுமுட்டு தடுமாற்றம், திட்டுமுட்டுனா தடுமாற்றம். அடுத்து நடந்து வினையெச்சம். பேசிய பெயரெச்சம். எடுத்தனன் உண்டான் முற்றெச்சம். பெரிய குறிப்பு பெயரெச்சம். அடுத்து கலைச்சொற்கள். நோய்னா டிசீஸ், மூலிகை ஹெர்ப்ஸ், சிறுதானியம் மில்லட்ஸ், பட்டய கணக்கர் ஆடிட்டர்.
பக்க விளைவு சைடு எஃபெக்ட், நுண்ணுயிர் முறி ஆன்டிபயாட்டிக், மரபணு ஜீன், ஒவ்வாமை அலர்ஜி. பக்க விளைவு சைடு எஃபெக்ட், நுண்ணுயிர் முறி ஆன்டிபயாட்டிக், மரபணு ஜீன், ஒவ்வாமை அலர்ஜி. இதுவரைக்கும் நாம் இந்த காணொளி வாயிலாக பார்த்தது பொதுத்தமிழ் எட்டாம் வகுப்பு இயல் மூன்றுக்கான காணொளி. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம world's best Tamil சேனலோடு இணைந்திருங்கள். தொடர்ந்து நம்ம world's best Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.